வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். முத்துப்பேட்டையில் விஜயகாந்த் மறைவையொட்டி அனைத்து கட்சியினர் பங்கேற்ற அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை நகர தேமுதிக சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. நகரச் செயலாளர் LMO Habibkhan தலைமையேற்று ஊர்வலத்தை நடத்திச் சென்றார். அமைதி பேரணி புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கி ஆசாத் நகர், திருத்துறைப்பூண்டி சாலை வழியாக பழைய பேருந்து நிலையம் சென்றடைந்தது. ஊர்வலத்தில் இறுதி நிகழ்ச்சியாக இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. இதில் தேமுதிக மாவட்ட செயலாளர் பாலசுப்பிரமணியன், திமுக மாவட்ட துணைச் செயலாளர் MS Karthik, மனித உரிமை அமைப்பின் தேசிய தலைவர் கவிஞர் பஷீர் அகமது, அதிமுக நகரச் செயலாளர் மங்கள் அன்பழகன், வர்த்தக சங்க தலைவர் அருணாச்சலம், விசிக மாவட்ட செயலாளர் வெற்றி, முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் முகைதீன் அடுமை, இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் பாட்ஷா, இந்திய கம்யூனிஸ்ட் நகர செயலாளர் மார்க்ஸ், மார்க்சிஸ்ட் நகர செயலாளர் செல்லத்துரை, நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சித்திக், மதிமுக நிர்வாகி நடராஜன், தமுமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி வக்கீல் தீன் முகமது, பேரூராட்சி கவுன்சிலர்கள் ஜகபர் அலி, தமிமுன் அன்சாரி, தமிழ் இலக்கிய மன்ற கௌரவ தலைவர் ராஜ்மோகன், வெற்றி தமிழர் பேரவைத் தலைவர் சுப சிதம்பரம் உள்ளிட்ட தேமுதிகவினர் மற்றும் பல்வேறு கட்சியினர் பலரும் கலந்து கொண்டு விஜயகாந்த் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தனர். G3 செய்திகளுக்காக திருவாரூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். முரளிதரன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.